தலித் மற்றும் ஆதிவாசி ஞாயிறு. தென்னிந்திய திருச்சபை தலைப்பு: சிதைந்த சமூகங்களில் கடவுளுடைய சாயலை மீட்டெடுத்தல். Restoring the Image of God in Distorted Communities. வேத வாசிப்புகள். பழைய ஏற்பாட்டு வேத பாடம், மீகா ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு. சங்கீதம் சங்கீதம் நூற்று பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது. நிருப பாடம், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தொன்பது. நற்செய்தி பாடம், லூக்கா நான்காம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தொன்று. அறிமுகம்: அநீதியை மறைக்க முயற்சிக்கும் அழகு. தேவன் மனிதகுலத்தை உருவாக்கின போது அவர்களை மிகவும் நல்லது என்று அறிவித்து அவர்களை தமது சொந்த சாயலில் உண்டாக்கினார். ஆனால் நம் உலகில் அநீதியாகிய சாதி, இனபாகுபாடு அந்த சாயலை மறைக்க முயற்சிக்கிறது. பல தலித் மற்றும் ஆதிவாசி சமூகங்களுக்கு இந்தச் சிதைவு தலைமுறை தலைமுறையாக அமைப்புரீதியான புறக்கணிப்பு மற்றும் ஒடுக்குமுறை மூலம் திணிக்கப்படுகிறது. சுவிசேஷ பணி ஒடுக்கப்பட்டவர்களின் கண்ணியம், சமத்துவம் மற்றும் விடுதலையை மீட்டெடுக்க நம்மை அழைக்கிறது. விளக்கம்: கறை படிந்த கண்ணாடி. சேற்றால் மூடப்பட்ட ஒரு கண்ணாடியை கற்பனை செய்யுங்கள். அதற்கு பிரதிபலிக்கும் திறன் இன்னும் உள்ளது, ஆனால் அழுக்கு அதன் தெளிவை மறைக்கிறது. அந்த கண்ணாடிக்கு சுத்திகரிப்பு தேவை, மாற்றுதல் அல்ல. அதேபோல் ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய சாயலைக் கொண்டிருக்கிறான், ஆனால் பாவமும் அநீதியும் அதை மூடுகின்றன. சிதைந்ததை துடைத்து அவருடைய சாயல் மீண்டும் பிரகாசிக்கும்படி கிறிஸ்துவுடன் இணைவதே சபையாகிய நம்முடைய அழைப்பாகும். ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் தேவனுடைய சாயலை மீட்டெடுத்தல். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தொன்று. ஏசாயாவிலிருந்து இயேசு வாசித்த வசனங்கள் அவருடைய பகிரங்கமான அருட்பணியாகிய ஒடுக்கப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் மறுசீரமைப்பையும் கண்ணியத்தையும் அறிவிக்க அவர் வந்தார் என்பதின் வெளிப்பாடாகும். சாதி மற்றும் அமைப்புரீதியான அநீதியால் நீண்ட காலமாக மனிதாபிமானமற்றவர்களாக நடத்தப்பட்ட சமூகங்களுக்கு அவருடைய வார்த்தைகள் கருத்தியல் மட்டுமல்ல, அவை அவசியமானவை. கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். கண்ணியத்தை மீட்டெடுக்கும் தேவனுடைய வல்லமை. லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆவியானவருடன் மறுசீரமைப்பு தொடங்குகிறது. உண்மையான விடுதலை அரசியல் ரீதியானது மட்டுமல்ல, அது ஆவிக்குரியது.
இருதயத்தையும் சமூகத்தையும் மாற்றுவதற்கு ஆவியானவர் வல்லமை அளிக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தேவனுடைய சாயலே நம்முடைய அடிப்படை. எந்தவொரு சாதி, இனம் அல்லது சமூக அந்தஸ்தும் ஒரு நபருக்குள் இருக்கும் தேவனுடைய சாயலை அழிக்க முடியாது. இந்த உண்மையை உறுதிப்படுத்தவும் மீட்டெடுக்கவும் இயேசு வந்தார். ரெஃபர் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம். விடுதலை மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல, ஆவியினால் வழிநடத்தப்பட்டது. சமூக சீர்திருத்தங்கள் முக்கியமானவை, ஆனால் ஆழமான மாற்றம் மக்களை உள்ளிருந்து புதுப்பிக்கும் பரிசுத்த ஆவியினால் வருகிறது. ரெஃபர் இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஏழைகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண. புறக்கணிப்பின் இடங்களில் இறை நம்பிக்கையை அறிவித்தல். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். மறக்கப்பட்டவர்களுக்கான நற்செய்தி. தலித் மற்றும் ஆதிவாசி சமூகங்களுக்கு சுவிசேஷம் என்பது தேவன் காண்கிறார், மதிக்கிறார் மற்றும் மீட்கிறார் என்கிற கண்ணியத்தின் பிரகடனம். ரெஃபர் ஏசாயா அறுபத்தோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவன் வாழ்க்கையை மாற்றியமைக்கிறார். தீண்டத்தகாதவர்கள் என்று முத்திரையிடப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் கனப்படுத்தப்படுகிறார்கள். ரெஃபர் மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஏழைகள் மற்றும் ஓரங்கட்டப்பட்டவர்கள் சுவிசேஷத்திற்கு மையமானவர்கள். ஓரங்கட்டப்பட்டவர்களை கவனிப்பது ஒரு தெரிவு அல்ல, அது கிறிஸ்துவின் அருட்பணியின் நேரடி பிரதிபலிப்பு. ரெஃபர் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இன்று இந்த வேதவாக்கியம் உங்கள் காதுகள் கேட்க நிறைவேறிற்று. மறுசீரமைப்பு இப்போதே தொடங்குகிறது. லூக்கா நான்காம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். தேவனுடைய நீதியில் தாமதம் இல்லை. மறுசீரமைப்பின் காலம் எதிர்காலத்திற்கானதல்ல, அது இப்போதே தொடங்குகிறது என்று இயேசு அறிவிக்கிறார். ரெஃபர் இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். விசுவாசம் உடனடி செயலைக் கோருகிறது. எப்போதாவது ஒரு நாள் என காத்திருப்பது விடுதலையை தாமதப்படுத்துகிறது. தேவன் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக இப்போதே செயல்பட நம்மை அழைக்கிறார். ரெஃபர் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்திரண்டாம் வசனம். நாம் அருட்பணியை முன்னோக்கிக் கொண்டு செல்கிறோம். அவருடைய சீஷர்களாகிய நாம் அவருடைய பிரகடனத்தை தொடர்ந்து நிறைவேற்றும் விதத்தில் வாழ வேண்டும். ரெஃபர் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறாம் வசனம்.
தேவனுடைய சாயல் நம் அனைவரையும் ஒன்றிணைக்கிறது. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தொன்பது. சாதி அடிப்படையிலான மற்றும் வர்க்க ரீதியாக பிரிக்கப்பட்ட சமூகங்களில் உள்ள சபைகளுக்கு பவுலின் புரட்சிகரமான இந்த வார்த்தைகள் போதிக்கப்படுகிறது. நாம் தேவனுடைய சுவிசேஷத்தை நம்பினால் நம்முடைய ஐக்கியம் சமத்துவத்தை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் உரியது. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சலுகை அல்ல, கிருபையே அங்கீகாரத்தை வழங்குகிறது. ஆபிரகாமுக்கு தேவன் அளித்த வாக்குறுதி மனித தகுதி, இன அமைப்புகளை தவிர்த்து விசுவாசிக்கிற அனைவருக்கும் சமமான அணுகலை வழங்குகிறது. ரெஃபர் ரோமர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஓரங்கட்டப்பட்டவர்கள் தேவனால் உயர்த்தப்படுகிறார்கள். தேவன் வேண்டுமென்றே சமூகம் ஒதுக்கித் தள்ளுபவர்களை உயர்த்தி அவர்களுடைய கண்ணியத்தையும் அங்கீகாரத்தையும் மீட்டெடுக்கிறார். ரெஃபர் ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பதினேழு முதல் இருபதாம் வசனம். தேவனுடைய உடன்படிக்கைக்கு இனம் மற்றும் கலாச்சார எல்லைகள் இல்லை. அவருடைய ஆசீர்வாதங்கள் ஒரு குழுவிற்குள் மட்டுமே கொடுக்கப்படவில்லை, அவை ஒவ்வொரு மக்களையும் இடத்தையும் சென்றடைய வடிவமைக்கப்பட்டுள்ளன. ரெஃபர் ஆதியாகமம் பன்னிரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சமமான ஐக்கியத்திற்கான விடுதலை. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவனுடைய நீதி சமதளமாக்குறது. கிறிஸ்துவின் சமூகத்தில் யாரும் ஒருவரை விட உயர்ந்தவர்களாகவோகவோ அல்லது தாழ்ந்தவர்களாகவோ நிற்பதில்லை. அனைவரும் தேவ கிருபையில் தோளோடு தோள் நிற்கிறார்கள். ரெஃபர் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நியாயப்பிரமாணம் தேவனுடைய நீதியைச் சுட்டிக்காட்டியது. கிறிஸ்து வரும் வரை அது நீதிக்கான தரத்தையும் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாப்பதையும் காட்டியது. ரெஃபர் மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கிறிஸ்து நிறைவேற்றினார் மற்றும் விடுதலையாக்கினார். அவருடைய வருகை சட்டப்பூர்வ கடமைக்கு அப்பால் அன்பு மற்றும் சமத்துவத்தின் வாழ்க்கைக்குள் வாழ வழியை திறந்தது. ரெஃபர் ரோமர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். சமத்துவத்தின் புதிய அடையாளம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். ஒற்றுமை சபை மக்களின் உறவுகளில் காணப்படுகிறது.
நம்முடைய ஆராதனை, அமரும் இடங்கள் மற்றும் ஐக்கியம் ஆகியவை மனித தடைகள் நம்மை ஆள்வதில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும். ரெஃபர் யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்காம் வசனம். சமத்துவம் ஒரு சுவிசேஷ தேவை. சபையாரின் ஒற்றுமை ஒரு தெரிவு அல்ல, அது சிலுவையின் ஒப்புரவாக்கும் செயலின் இயற்கையான விளைவு ஆகும். ரெஃபர் கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கிறிஸ்துவில் உள்ள அடையாளம் அனைத்து அடையாளங்களுக்கும் மேலானது. இனம், சமூக நிலை அல்லது பாலினம் ஆகியவை இனி தேவனுடைய குடும்பத்தில் உங்கள் மதிப்பை தீர்மானிப்பதில்லை. ரெஃபர் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த ஒற்றுமையால் உலகம் நம்மை அறியும். சபை ஒரே சரீரமாக வாழும்போது அது தேவனுடைய ராஜ்யத்தின் ஒரு ஜீவனுள்ள படமாக மாறுகிறது. ரெஃபர் யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். நம்மிடத்தில் கர்த்தர் எதிர்பார்ப்பது என்ன? மீகா ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டாம் வசனம். மீகாவில் தேவனுடைய கட்டளை வெறுமையான சடங்குகளைப் பற்றியது அல்ல, மாறாக தினசரி வாழ்க்கையில் அவருடைய நீதி, இரக்கம் மற்றும் மனத்தாழ்மையை கொண்டிருப்பதைப் பற்றியது. ஒடுக்குதலால் காயமடைந்த சமூகங்களுக்கு அவருடைய மக்கள் நீதியான உறவுகள் மற்றும் மீட்டெடுக்கப்பட்ட கண்ணியத்தின் மூலம் அவருடைய சாயலை பிரதிபலிக்க வேண்டும் என்ற நினைவூட்டலே இந்த தேவனுடைய அழைப்பு. கர்த்தர் தமது ஜனங்களோடே வழக்காடுவார். தேவன் அநீதியை எதிர்கொள்கிறார். மீகா ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தவறான செயல்களைக் கண்டு தேவன் மௌனமாக இருப்பதில்லை. அவர் பாதிக்கப்படக்கூடியவர்களைச் சுரண்டி இழிவுபடுத்தும் அமைப்புகளுக்கு எதிராக பேசுகிறார். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஒடுக்குதல் தேவனுடைய சாயலை சிதைக்கிறது. ஒடுக்கப்பட்டவர்களை மனிதர்களை விட குறைந்தவர்களாக நடத்தப்படும்போது அது அவர்களை உருவாக்கிய சிருஷ்டிகரை தவறாக பிரதிபலிக்கிறது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம். தேவன் தலைவர்களை பொறுப்புள்ளவர்களாக்குகிறார். ஆவிக்குரிய மற்றும் சமூக தலைவர்கள் அநீதியிலிருந்து பயனடைவதற்கு அல்ல, அதை அகற்றுவதற்கு பொறுப்பானவர்கள். எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டு முதல் நான்காம் வசனம். தகனபலிகளோடே கர்த்தர் சந்நிதியில் வந்து வணங்குவேனோ? நீதியில்லாத ஆராதனை தேவனுடைய சாயலைச் சிதைக்கிறது. மீகா ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழாம் வசனம். தேவசாயலை மீட்டெடுப்பது ஆராதனையின் செயல். ஒடுக்கப்பட்டவர்களை உயர்த்துவதற்கான ஒவ்வொரு முயற்சியும் அவர்கள் பிரதிபலிக்கும் சிருஷ்டிகரை கனப்படுத்துகிறது. நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம்.
நீதியே தேவனுடைய சாயலுக்கு மையமானது. தேவன் ஒடுக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர். நீதியை புறக்கணிப்பது நம்முடைய சாட்சியிலிருந்து அவருடைய பிரதிபலிப்பை அழிக்கிறது. சங்கீதம் நூற்று நாற்பத்தாறாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பதாம் வசனம். நியாயஞ்செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? தேவனுடைய சாயலை மீட்டெடுக்கும் பாதை. மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தேவநீதி சிதைந்த கண்ணாடியை சரிசெய்கிறது. சுரண்டலால் சிதைந்த சமூகங்களில் தேவனுடைய பிரதிபலிப்பை அது மீட்டெடுக்கிறது. ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இரக்கம் உறவுகளை மீட்டெடுக்கிறது. சாதி, இனம் அல்லது வர்க்கத்தால் ஏற்பட்ட பிளவுகளை தேவ இரக்கம் இணைக்கிறது. தேவனுடைய சாயல் மீண்டும் பிரகாசிக்க அனுமதிக்கிறது. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினான்காம் வசனம்.
Loved the quiz? Hit like, share it with your Bible buddies, and subscribe before the next round begins. Thank you.